பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேர் ஆதார். ஜாலியா இருக்கணும். சிரிப்பு இருக்குல்ல, சிரிப்பு என்பது அதை கடைபிடிக்கணும். இன்னொன்னு அறம் என்றால் எளியோர் மாட்டு உங்ககிட்ட 10 ரூபா இருக்குன்னு வச்சுக்க, இன்னொருத்தர்கிட்ட பணமே இல்லை, ஒரு பேனா வாங்கணும்னு ஆசைப்படுறான், ஆனா பணம் இல்லை. நீ என்ன பண்ற, 2 பேனா வாங்கி அவனுக்கு ஒரு பேனா கொடுத்து நீ ஒரு பேனா வச்சுக்க. இதுக்கு பேரு அறம். இதுக்கு பேரு எளியார் மாற்று இறங்குதல் பேரு. அதாவது ஏழை மக்களுக்கு நாம் உதவ வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் அவன் அறநெஞ்சினன், அறநெஞ்சினன். அப்ப ஔவையார் ஏன் சொன்னாங்க? அறம் செய்ய விரும்புனாங்க. அப்புறம் ஏன் ஆறுவது சினம் உடனே கோபத்தை பத்தி சொன்னாங்கன்னு வருது இல்ல? தர்மத்தை பத்தி சொன்னவங்க கோபத்தை பத்தி அடுத்த வழி சொல்லிட்டாங்க. ஆறுவது சினம். கங்கை எங்கே உற்பத்தி ஆகிறது? இமயமலையில கங்கோத்ரி. சொல்லுங்க. காவிரி எங்க உற்பத்தி ஆகுது? கர்நாடகாவில் குடகு. கர்நாடகாவில் கோபம் எங்க உற்பத்தி ஆகுது? ஔவையார் தான் சொன்னாங்க, எங்க தர்மம் பண்றோமோ
பேசுமுகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
உண்மையாகவே நீங்கள் ரெண்டு பேரும் கற்று ஏறிக்கொண்டாலே. சார்பிலே எல்லா சார்பிலும்.
சிங்கவாகினியே, சிங்கவாகினியே, எங்கள் குறை தீர்க்கும் ஓங்கார ரூபிணியே, எங்கும் நிறைந்திருக்கும் ஸ்ரீ வீரசாமுண்டியே, தங்க வாளேந்தி தீமை அழிக்கின்ற மகிஷாசுரமர்த்தினியே, தங்க வாளேந்தி தீமை அழிக்கின்ற மகிஷாசுரமர்த்தினியே, நீ வர வேண்டும். அவதாரம் எடுத்து நந்தி கொடி ஏந்தி வர வேண்டும். நீ வர வேண்டும். அவதாரம் எடுத்து நந்தி கொடி ஏந்தி வர வேண்டும். சிங்கவாகினியே, சிங்கவாகினியே. வெள்ளமென பெருகி கொள்ளை உயிர் குடிக்கும் நீரின் தாகத்தை தணிக்க வர வேண்டும். நிலநடுக்கமாகி மனிதர்களை விழுங்கும் நிலத்தின் பசி அதனை குறைக்க வர வேண்டும். புயலாய் வீசும் காற்றின் சீற்றம் தடுக்க நீயே வர வேண்டும்.
குடிசை எரிக்கும் நெருப்பை பிடித்து எரிக்க நீயே வர வேண்டும். இடியை தூவும் வானை அமைதி ஆக்க நீயும் வர வேண்டும். பஞ்சபூதம் ஐந்தின் கோபம் அடக்க நீயும் வர வேண்டும். வர வேண்டும், வர வேண்டும், அவதாரம் எடுத்து நந்தி கொடியேந்தி வர வேண்டும். வர வேண்டும், வர வேண்டும், அவதாரம் எடுத்து நந்தி கொடியேந்தி வர வேண்டும். சிங்கவாகினியே, சிங்கவாகினியே. கண்டதையும் விட்டு உன் முகத்தை மட்டும் காணும் பாக்கியத்தை விழிக்கு தர வேண்டும். பிறர் சொல்லை தவிர்த்து உன் புகழை மட்டும் கேட்கும் சுகமதனை செவிக்கு தர வேண்டும். மூச்சில் நாளும் மஞ்சள் வாசம் எமக்கு நீயே தர வேண்டும். உன் பேர் மட்டும் சொல்லும் இன்பம் மொழிக்கு நீயும் தர வேண்டும். எமக்குள் இருக்கும் அரக்கன் அழித்து முக்தி நீயும் தர வேண்டும். புலன்கள் ஐந்தும் அடக்கி ஆளும் சக்தி நீயும் தர வேண்டும். தர வேண்டும், தர வேண்டும், மனமாளும் சக்தி என்றும் எமக்கேதான் தர வேண்டும். தர வேண்டும், தர வேண்டும்.